எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
ஓம் குருவே துணை. அம்மையப்பன் பாதத்தோடு குருவின் பாதம், ஆனை முகத்தோன் பாதம், ஆதி முதல் பதினஞ்சு திறம் பாதம் போற்றி செய்து இங்கு வந்துள்ள அல்லது இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இனிய வணக்கம். இந்த ஒரு அற்புதமான தருணத்தில் ராஜநிலை டிவி சார்பில் வந்து உலகமெல்லாம் எந்த திசையில் இருக்கோ எல்லா எல்லா திசையில் இருக்கிறவங்க கூட நாம் தொடர்புகளை மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்ச்சியை வந்து எனக்கு கொடுத்த ஒரு அற்புதமான வாய்ப்பு கொடுத்த ராஜநிலை ராஜசேகர் ஐயா அவர்களுக்கும் நன்றியும் வணக்கத்தையும் கூறி நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிறோம். பொதுவாக வந்து நமக்கு நம்ம திருப்பி திருப்பி சொல்ற விஷயம் என்னன்னா, வாழ்க்கையில் வெற்றி பெறுதல் அப்படிங்கிறது ஒரு விஷயம். வெற்றி பெறுதலுக்கு தான் நம்ம தேடிக்கொண்டே இருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். இப்பெல்லாம் வந்து சம அந்த காலத்தில் தேடுதல்ங்கிறது குறைவா இருந்தது. இப்போ ஒரு காலத்துல வந்து ஒரு கிராமத்தை விட்டு வெளியே போக முடியாது, அந்த கிராமத்துக்குள்ளேயே இருப்போம். ஒரு குலதெய்வ வழிபாடுனா வருஷத்துக்கு எங்கேயும் போவோம். வீட்டுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து அந்த காலத்துல இருந்து இப்பவும் வீட்டுக்குள்ள இருக்கிறோம். ஆனால் வந்து இந்த ஊடகங்கள் அப்படிங்கிற அடிப்படையில் பார்க்குற போது உலகம் பூராமே நம்மளுக்கு தெரியுது. ஒரு எந்த ஒரு நிகழ்ச்சி நடந்தாலும் கூட ஸ்பாட்ல அடுத்த செகண்ட் நம்மளுக்கு தெரியக்கூடிய அமைப்புல வந்து ஊடகங்கள் வந்து நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கு. இப்ப எல்லாமே வந்து யூடியூப் வாயிலாகவோ மற்றபடி ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு இது மாதிரி விஷயங்கள் மூலமாகவோ இன்ஸ்டாகிராம் மூலமாகவோ வந்து செய்திகள் ஒவ்வொருத்தருக்கும் புது புது விஷயங்கள், ஏகப்பட்ட விஷயங்கள் மக்களுக்கு போயிட்டு இருக்கு. ஒரு இது இது மட்டுமல்ல, அப்ப நம்ம தேடிட்டு இருந்த விஷயங்கள் அந்த காலத்தில் தேடப்பட்ட விஷயங்கள் வந்து எத்தனையோ விஷயங்கள் தேடப்பட்டிருந்தாலும் கூட பல திசையில் பல கோணத்திலிருந்து இப்ப வந்து பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். எல்லாமே வந்து எல்லா தருணத்துல எல்லா மக்களுமே வந்து இப்ப எல்லாத்தையுமே தேடுறாங்க. ஒரு ஒரு குறிப்பிட்ட தான் ஜெயிக்கணும் விஷயத்துக்காக அனைவருமே தேடிக்கொண்டிருக்கிறாங்க, எந்த விதமான மாற்றம் இல்லை. அப்ப எதை தின்னா பித்தம் தரும் இது அப்படிங்கிற விஷயம், அல்லது வாழ்க்கையில ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம். இந்த நோக்கம் வந்து நிறைய பேர்த்துக்கு நோக்கம் நிறைவேறுகிறது, ஒரு சிலருக்கு நோக்கம் நிறைவேறுவதில்லை. இது என்ன காரணம் அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துட்டு இன்னைக்கு நம்ம ஒரு அற்புதமான நிறைய விஷயங்கள் சொல்ல போறோம். இந்த விஷயங்கள் வந்து வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும், அனைவருக்கும் பயனுள்ள நிகழ்ச்சியா இருக்கும், எந்த எந்த விதமான மாற்றம் இல்லை. இப்போ ஒரு விஷயம் நம்ம சொல்றோம். இப்போ இந்த காலத்துல வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த extra sensory power, E S P E S P extra sensory power அப்படின்னு விஷயம் சொல்றாங்க. அதே மாதிரி கான்சியஸ், சப்கான்சியஸ், அந்த மூளை சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் சொல்ல போறாங்க. அதே மாதிரி வந்து சக்கரங்கள், அங்கங்க சக்கரங்கள் பிளாக் ஆயிருக்கு, மூலாதாரம், சுதிட்டானம், இப்படி இருக்கக்கூடிய சக்கரங்கள் பிளாக் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. இப்படி வந்து என்னன்னா, இதே மாதிரி என் என்எல்பி அப்படின்னு ஒரு மெத்தட் ஒன்று. இது மாதிரி வந்து இப்போ சமீபத்துல வந்து நிறைய ஆய்வு பண்ணக்கூடிய விஷயங்கள் ஏகப்பட்டு பார்க்குறோம். அந்த காலத்துல ஆய்வு விட இந்த காலத்துல ஏதாவது விஷயத்த சொல்றாங்க. அப்ப சக்கரங்களை பிளாக் ஆயிருக்கு, அப்ப அதனால வந்து உங்களுக்கு தடைகள் இந்தந்த ச- மூலாதாரம் சோதிட்டுனால இப்படி இருக்கும், அதை ஒவ்வொரு சக்கரங்கள் அடைபட்டதுன்னு என்ன ஆகும், உங்களுக்கு நடக்காதுங்கிற விஷயம் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கு. இப்ப தேடுதல் இந்த காலத்து இளைஞர்களுக்குன்னு சொல்லலாம், எல்லாத்துக்குமே பல துறை சேர்ந்தவங்க. இந்த ஒரு குறிப்பிட்டு வந்து ஜோதிடத்தை மட்டும் தேடணும்னு இல்லை, இந்த இதுல இல்லாத டிபார்ட்மெண்ட் சேர்ந்தவங்க இருந்தவங்க, அதாவது இன்ஜினியர் ஆகட்டும், டாக்டர் ஆகட்டும், மற்ற பல துறையில் சேர்ந்தவங்க கூட வந்து இந்த விஷயத்துல இப்போ வந்து ஜெயிக்கணும்னு இருக்காங்க. இப்ப ஜெயிக்கிறது யாரு ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப சந்திர மண்டலத்துக்கு நேத்திக்கு வந்து ஒரு ஒரு நானூறு கிலோமீட்டர் பூமியிலிருந்து மேல் நோக்கிற ஒரு நாசாவுடைய விண்வெளி தளம் இருக்குது. அந்த விண்வெளி தளத்துல வந்து ஆய்வு பண்ணக்கூடிய அளவுக்கு விஞ்ஞானம் வளர்ந்துருக்காங்க. வந்து அந்த அம்மா வந்து ஒரு அம்மா வந்து சுனிதா வில்லியம்ஸ் இப்ப போய் சமீபத்துல ஏறக்குறைய ஆறு மாசமா இருந்திருக்கு. அங்க நேற்றுக்கு போய் புதுசா போய் ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமா இங்கிருந்து போனவங்களும் போயிருக்காங்க, பார்த்திருக்காங்க, பேசியிருக்காங்க. அப்ப இந்த அளவுக்கு ஒரு விஞ்ஞானம் எப்படி இருக்காங்க, அங்கேயே இடம் மாற வீடு மாதிரியே ஒரு நானூறு கிலோமீட்டர் பூமியிலிருந்து செட் பண்ணி வச்சிருக்காங்க. அப்போ இவ்வளவு விஞ்ஞானங்கள் போயிட்டு இருக்கக்கூடிய இந்த விஞ்ஞானங்கள் இல்லாத காலத்திலேயே நம்முடைய மூதாதையர்கள், சித்தர்கள், முனிவர்கள், ரிஷிகள்லாம் வந்து ஜாதகங்கள் அப்படின்னு சொல்ல விஷயத்தை பண்ணி போட்டு இந்த ஒன்பது கிரகங்களை பேஸ் பண்ணி எல்லா விஷயத்தையும் எடுத்திருக்காங்க. சூரியன் இப்படித்தான் இருக்கும், சந்திரன் இப்படித்தான் இருக்கும், செவ்வாய் இப்படித்தான் இருக்கும், புதன் இப்படித்தான் இருக்கும். இதோட கேரக்டர் பூராமே அந்த காலத்துல அவங்க சொல்லி வச்சிருக்காங்க. இப்ப அமாவாசை பௌர்ணமி வருது அப்படிங்கிறது முதல்ல கணிச்சு வச்சிருக்காங்க. அப்ப நம்ம வந்து மேனுவலா வந்து வீட்டுக்குள்ள உட்கார்ந்துட்டு, அதாவது விஞ்ஞானம் அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை கண்ணுல பாக்குறது ஒண்ணு விஷயம் இருந்தாலும் கூட, அப்ப அஞ்ஞானம் அப்படிங்கிற அடிப்படையில வந்து நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு காணப்படுகிறது. அப்ப வந்து என்னன்னா, நம்ம ப- பார்த்திருக்கோமா பிடிச்சிருக்குமா அப்படின்னு சொல்றதை விட விஞ்ஞானம் புது புது கருத்துக்களை வந்து தேடிக்கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்ல, கண்ணால் பார்ப்பது தான் நிரூபிக்கிற மாதிரி ஓடிட்டு இருக்குது. ஆனா நம்ம மூதாதையர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்க? ஒன்பது கிரகங்கள் இல்லைனால் ஒன்றுமே இல்லை. அப்ப ஒன்பது கிரகங்கள் செயல்பாடு. உதாரணம் வந்து நம்மளுக்கு ஏற்கனவே திருப்பி சொன்ன ஒரு ரெண்டு நிமிஷ கதை. இடைக்காட்டு சித்தர் தன்னுடைய இடத்துல வந்து கடுமையான வறட்சி வரும் அப்படிங்கிறதை உணர்ந்து தன்னுடைய மேய்க்கக்கூடிய ஆடுகளுக்கு அந்த திருகள்ளி தட்டி வச்சு காய வச்சு கொடுத்து அந்த வறுமை போக்கினார்னு ஒரு விஷயம் இருக்குது. இதை பார்த்த நவகிரகங்கள் தேடி வர்றாங்க. தேடி வரும்போது என்னன்னாரு, அப்பதாங்க தந்திரத்தை பயன்படுத்துறாரு. வந்து நம்ம வீட்டுல இது குடி, நீ பாலை குடி அப்போ அப்படின்னு சொல்லி குடிக்க வச்சு அவர்கள் மயங்கி இருக்கும்போது வந்து எந்தெந்த இடத்துல உட்கார்ந்தாலும் மழை பெய்யுமோ அந்த விஷயத்தை அவங்க சொல்லி வச்சிருக்காங்க, கண்டுபிடிச்சாங்க. இது வந்து தந்திரம். இதே போல கிருஷ்ணன் வந்து மகாபாரத யுத்தத்துக்கு முன்னால தர்ப்பணம் கொடுக்க போறாரு. முன்னத்த நாளே வந்து சதுர்த்தி அன்னைக்கே தர்ப்பணம் கொடுக்குறார். அப்ப என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்பவும் நவகிரகங்கள் வந்துடுறாங்க. வந்ததையுமே அவங்க கிட்ட சொல்றாங்க, இப்படி தர்ப்பணம் நாளைக்கு தானே ஒண்ணு சேர்றோமே அப்படிங்கும்போது இன்னைக்கு நீங்க சேர்ந்துருக்கீங்களே அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க இல்லைங்களா? அப்ப இது என்னென்ன தந்திரம்ங்கிறது என்னன்னா, நாம் ஒரு வழிபாடு பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த வழிபாடு பண்ணும்போது நாங்க முன்னால் நிற்கிறது நவகிரகங்கள் தானே. யாருமே பெரும்பான்மை வந்து எல்லா இடத்துலயுமே நவகிரகங்கள் உட்காரும், தெய்வம் உட்காரும். அப்ப அந்த சமயத்தில் பயன்படுத்துவது இல்லை அப்படிங்கிறது நம்முடைய விஷயம். இப்போ வந்து இடைக்காட்டு சித்தர் பயன்படுத்தினாருன்னா மழை வர இப்ப நம்ம கஷ்டம் தீரக்கு நம்ம என்ன பண்றோம், நவகிரகத்தை போய் வழிபடுறோம், தெய்வங்களை வழிபடுறோம். ஆனா பலன் அடையக்கூடிய மார்க்கம் என்ன, எப்படி பலன் அடையிறது? ஒரு இப்ப போயாச்சு, நடந்துடுது, தெய்வம் வந்தாச்சு, அது அப்ப பிரயோகத்தை ப பலனடையணும், எப்படி பலனடைகிறது? இதை உணர்வு, இதை உணரும் போதுதான் நம்மளுக்கு வந்து பலவிதமான பிரச்சனைகளும் சிக்கலும் தீரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்ப உணராமல் வந்து நம்ம தேடிக்கொண்டு வந்தோம்னா எதுவுமே கிடைக்கவே கிடைக்காது. தெய்வம் வந்தாச்சுன்னு தெரியணும். அப்ப வந்து ஒரு அருள் கிடைச்சு, இப்ப நம்ம எத்தனை நாள் சுத்துறோம் தர்ப்பணத்துக்கு? அவர் ஒரு நாள் முன்னத்த நாள் தர்ப்பணம் கொடுக்குறார், உடனே தப்புன்னு சொல்லி அப்ப ஒரு நிகழ்ச்சி நடக்கும்போது அந்த இடத்துல ஒன்பது கிரகங்கள் வந்துடுறாங்க. அதனாலதான் கோயிலுக்கு போகும்போது எல்லாம் முடிஞ்சு நவகிரகங்களையும் சுத்துகிறோம். இதுதாங்க பரிகார ரெமடி. ஒன்பது கிரகத்தையும் சுத்தும் போது நம்மளுக்கு இருபத்தேழு சுத்து சுத்தணும். இரு ஒரு ஒன்பது சுத்து பத்தாது, இருபத்தேழு சுத்து சுத்திட்டு வந்துட்டோம்னா அந்த இருபத்தேழு நட்சத்திரத்திலும் எந்த கிரகங்கள், குளிகாதியார், தூமாதியார், இவங்க யார் இருந்தாலும் சரி, எல்லா கிரகத்தோட அருளும் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். அப்படிங்கிற விஷயத்துக்காக தான் நவகிரகத்தை சுத்துனாங்க. இப்ப நம்மளுக்கு என்னன்னா ஒவ்வொருத்தருக்கும் நவகிரகத்தை சுத்துறதுல வந்து எதுக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. பெரும்பாலுமே நவகிரகத்தை சுத்துவது கிடையாது ஒரு விஷயம். ஆனா ஜோதிடன் அப்படிங்கிற அடிப்படையில் வர்றவங்களா இருந்தாலும் சரி, எந்த நிலையில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, பலன் கிடைக்கும்னா நவகிரகத்தை பிடிச்சா மட்டும்தான் நடக்கும். அப்ப எப்படி நான் வந்து நாட்டில் வந்து வறுமை வரும்போது எவ்வளவு கஷ்டப்பட்டது அப்படின்னு சொல்லி இடைக்காட்டர் வந்து விதியை மாத்துறதுக்காக பண்ணாரோ, அப்ப நவகிரகங்கள் வச்சுதான் மழையை வர வச்சிருக்காங்க. அப்ப ஒன்பது கிரகங்கள் தான் அங்க சுற்றி நிற்குது. அப்ப நமக்கு ஒன்பது கிரகங்களை வழிபட தெரியணும். அப்ப மூலஸ்தானத்தில் போய் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும், மூலஸ்தானத்தில் போய் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் வழிபட்டு கடைசியில் நவகிரகத்துக்கு அந்த மந்த ஒரு இருபத்தேழு நட்சத்திரங்களையும் அசுவினி பரணி ஒவ்வொரு சுத்துக்கு ஒரு மந்திரம் அசுவினின்னு சொல்லி போட்டு அசுவினி தேவனை, பரணி தேவனை, கார்த்திக், இப்படி நம்ம ஒன்பது தே இருபது இருபத்தேழு நட்சத்திரங்களையும் சுத்திட்டு வந்துட்டு கும்பிட்டு வந்தா போதுமானது. உட்காரக்கூடாது. கும்பிட்டு முடிஞ்சது எல்லா தெய்வத்திலும் உட்காரலாம், இங்க போய் உட்காரக்கூடாது. சுத்தி முடிஞ்சு நேரா வீட்டுக்கு வந்துருங்க. பலன் உடனுக்குடன் உடனுக்குடன் நடக்கும். அப்ப நம்ம என்னன்னா இது வழிபடுறதெல்லாம் ஒரு சங்கடமான விஷயமா அல்ல. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். அப்ப நம்ம எங்க போனாலும் என்ன பண்ணாலும் ஃபர்ஸ்ட் விநாயகரை கும்பிடணும். விநாயகர் இல்லைன்னா எந்த விஷயங்களும் நம்மளுக்கு கிடையாது. அப்ப விநாயகர் வேணும் இல்லைங்களா? அப்ப விநாயகரை கும்பிடணும். அப்படி ஏன் விநாயகருக்கு என்ன சக்தி அப்படின்னு கேட்டீங்கன்னா, உலகத்திலேயே எல்லாத்தையும் எதிர்த்தார். ஒரு அம்மா ஈஸ்வரி தன்னோட உடம்போட அழுக்க பிடிச்சி வச்சுதான் பிள்ளையார் பிடிக்கிறாரு. அப்ப பிடிச்சு வைக்கும் போது என்னன்னா அவர் குளிக்க போறாங்க. அப்புறம் உடனே வந்து சிவன் வந்து அந்த அம்மா இருக்கலாம் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லும்போது ஒவ்வொருத்தரும் வர்றவங்களையும் உள்ள விட மாட்டேங்கிறாப்புல, எல்லாத்தையும் அடிச்சு பின்னுறாரு விநாயகர், யாரையும் உள்ள விட மாட்டேங்கிறாப்புல. அப்போ இந்த கட்டத்துல என்ன பண்றாரு அப்படின்னா கடைசியில் ஒவ்வொருத்தரும் கடைசியில் சிவனே வரும்போது சிவன் கூட யுத்தம் கட்டுன்னு சிவன் வந்து தலையை வெட்டி எஞ்சிறாரு. அப்போ அப்ப சிவனுக்கு சிவன் மட்டும்தான் கட்டுப்பட்டார் ஒழிய அவர் அடிச்சு தூக்குனாலும் மற்ற யாருனாலையும் கட்டுப்படுத்த முடியாத சக்தி விநாயகர். அப்ப நம்ம விநாயகரை வழிபடணும். மெயினா வந்து வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை விநாயகர் வழிபடணும். உங்களுக்கு தெரிஞ்ச காயத்ரி மந்திரம், சங்கடமே விட வேண்டாம், காயத்ரி மந்திரம் அல்லது ஓம் கம் கணபதி நம, ஓம் விநாயகர் நம, உங்களுக்கு என்ன மந்திரம் சொல்ல பிடிக்குதோ அந்த மந்திரத்தை சொல்லி முதல் போய் என்ன பண்ணணும்னா, எந்த கோயிலா இருந்தாலும் விநாயகர் போய் போய் கொடிமரத்துக்கிட்ட கும்பிட்டணும். கொடிமரத்துக்கிட்ட கும்பிட்டுட்டு உளுந்து கும்பிட்டு நம்முடைய தோஷங்களை பூரா இறக்கி வச்சுட்டு அப்புறம் வந்து முதல் விநாயகர் போடணும். விநாயகர் போட்டு தோப்பு கரணம் போடணும். தோப்பு கரணம் வந்து என்ன பண்ணணும்னா நல்லா உட்கார்ந்து போடணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. அப்போ வந்து உட்கார்ந்து போட்டோம்னா சுழிமுனை ஓடும். ரெண்டு இந்த மூக்குல ரெண்டு மூக்குலையும் சுவாசம் ஓடும் அப்படிங்கிறது சுழிமுனைன்னு பேர். இப்ப இந்த பக்கம் ஓடுறது வந்து சூரியன், இது சந்திரன், ரெண்டுலையும் ஓடக்கூடிய சுவாசம் ஓடும். சுழுமுனை ஓடும் போது அதே இடத்துல உட்கார்ந்து கொள்ளுங்கள். உட்கார்ந்து கொண்டு நீங்க வந்து வழிபாடு பண்ணுங்க. விநாயகனோட மந்திரத்தை சொல்றதுக்கு ஆரம்பிங்க. நூத்தி எட்டு முறை சொல்றதுக்கு ஆரம்பிச்சிருங்க. பெரும்பான்மையும் கூட்டமான நாள்ல போறதை விட கூட்டம் இல்லாத நாள்ல போய்க்கலாம். ஏன்னா தெய்வம் வந்து முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் தெய்வம் இறங்கி இருந்து கொண்டே தான் இருக்கும். இப்போ விழா நாள்ல போய் நம்ம உட்கார முடியாது, கூட்டமா இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். எங்க நிழல் இருக்கோ நம்ம இடத்த பார்த்து வச்சுக்கணும். அந்த வெயிலா இருக்கிற இடத்துல விநாயகர் இருந்தாலும் நம்ம வழிபட முடியாது. அது மாதிரி பார்த்துக்குங்க. அப்புறம் வழிபட்டுட்டு அங்கேயே உட்காந்துக்கணும். மந்திரங்கள் சொல்றதுக்கு ஆரம்பிச்சிருங்க. உங்களுக்கு என்ன மந்திரம் சொல்லுதோ மந்திரம் சொல்லுங்க, கவசங்கள் சொல்லுங்க. நல்ல வளர்ச்சியை பராபரமாய வயக்கு விநாயகரை காக்க இந்த கவசம் வந்து ஒரு கவசம் உண்டு. இதே மாதிரி விநாயகர் ஏகப்பட்ட சீதக்கலப்ப செந்தாமரைப்பும் பாதச்சிலம்பும் இது மாதிரி வந்து விஷயங்கள் இருக்கு. ஸோ வந்து இது மாதிரி விநாயகர் வழிபாடு பண்ணுங்க. விநாயகர் வழிபாடு பண்ணும்போது நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்புமுனை கிடைக்கும். உட்கார்ந்துட்டு விநாயகர் கும்பிட்டு அந்த இடத்துல சொல்லி போட்டு, ஏன்னா விநாயகர் கும்பிட்டாதான் வரம் கிடைக்கும். விநாயகர் கும்பிட்டு ஒரு சுத்து வந்து மறுபடியும் விநாயகர் கும்பிட்டு அப்புறம் மூலஸ்தானத்தை கும்பிட்டு அப்புறம் மூலஸ்தானத்துக்கு கும்பிட்டு போட்டு கடைசியில் போய் எதை கும்பிடுறீங்க, நவகிரகத்தை சுத்தி போட்டு போங்க. எடுத்த காரியம் வெற்றி நடக்கும். வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படிங்கிற விஷயம் நோக்கம் இருக்குது. அதுக்காக நீங்க எல்லாருமே வந்து எல்லாம் நீங்களும் சொல்லி இன்க்ளூடிங் நானும் முதல் கொண்டு வந்து விநாயகனை வழிபடுவோம், வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம் என்று கூறி இந்த வாய்ப்பு கொடுத்த RajanilaiTV உரிமையாளர் அவர்களுக்கும் இதை பார்த்து கொண்டிருக்கிற நேயர்களுக்கும் நன்றி வணக்கத்தையும் கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.